வணக்கம் அன்பு நண்பர்களே, kanyakumari மாவட்டம் nagercoilல மே பதினெட்டாம் தேதி ஒரு ஸ்டார் நைட் ஷோக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. இதுல நடிகர் vishal தொடங்கி பாண்டியராஜன், பாக்கியராஜன் ஒரு டஜனுக்கு மேல பிரபலமான நடிகர்கள், இயக்குனர்கள், பின்னணி பாடகர்கள்னு பலரும் வரதா இருந்துச்சு. மே பதினெட்டாம் தேதி நிகழ்ச்சி நடத்துறதா அப்படின்னு வந்த எதிர்ப்பை தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை அந்த விழா குழுவினரே தானா முன் வந்து தள்ளி வச்சிருக்காங்க. இதுக்கு பயங்கரமான பாராட்டுகளும் குவிஞ்ச வண்ணம் இருக்கு. என்னதான் நடந்துச்சு? மே பதினெட்டாம் தேதி அந்த நிகழ்ச்சி ஏன் நடத்துறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க? அந்த நிகழ்ச்சி மாற்றப்பட்டிருக்கிறதுக்கு பின்பு நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவா kanyakumari மாவட்டத்துல தென்குமரி கல்விக் கழகம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு ரொம்பவே பிரபலமான ஒரு அமைப்பு தான். இந்த அமைப்புக்கு சிவந்தி ஆதித்தனார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிவந்தி ஆதித்தனார் கலையறிவியல் கல்லூரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கலைக்கல்லூரி இருக்கு. அதே மாதிரி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரியும் இருக்கு. இந்த கல்லூரியினுடைய இந்த அமைப்பு தான் தென்குமரி கல்விக் கழகம். இதனுடைய தேர்தல் அண்மையில நடந்து முடிஞ்சிச்சு. இதுல தலைவரா உண்ணாமலை கடை ஜெயசீலன் தேர்வாகி இருந்தாரு. உண்ணாமலை கடை ஜெயசீலன் அப்படிங்கிறவரு பேரூராட்சியினுடைய தலைவரா, பாஜக தலைவரா தேர்வாகி இருந்தார். அதே மாதிரி இந்த அமைப்பினுடைய செயலாளரா கலப்பை மக்கள் இயக்கம் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பை நடத்திட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமா நடிகர் விஜய் அவர்களுக்கு மேனேஜரா இருந்து அவரோட பிஆர்ஓவா இருந்து புலி படத்தை தயாரிச்சவர், ஒன்பதுல குரு அப்படிங்கக்கூடிய ஒரு நகைச்சுவை படத்தை இயக்குனவர், ஏராளமான சமூக சேவைகள் செய்யக்கூடிய பி டி செல்வகுமார் இதனுடைய செயலாளரா இருந்தார். இந்த நேரத்துலதான் மே பதினெட்டாம் தேதி இவங்க ஒரு பிரம்மாண்டமான ஸ்டார் நைட் ஷோக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. மே பதினெட்டுல நிகழ்ச்சி நடத்துறதா அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ் நல அமைப்புகளும் இவங்களுக்கு கோரிக்கை விடுத்திருந்தாங்க. ரொம்ப முக்கியமா இந்த நாள்ல நடத்தக்கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இதற்கெல்லாம் மிக முக்கியமா நம்ம இன்னொரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. இந்த ஸ்டார் நைட் ஒரு ஜாலி டே அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த விழா நடத்துறதனுடைய நோக்கம் அவர்களுக்கு ஜாலியா இருக்கிறது மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி கல்வி சேவை செய்யணும் அப்படிங்கக்கூடிய ஒரு உன்னதமான காரணம் இருந்துச்சு அப்படிங்கிறத தமிழ்நல ஆர்வலர்கள் பலருக்கும் தெரியாது. ஏன்னா இந்த நிகழ்வு kanyakumari சார்ந்த நிகழ்வு அப்படிங்கிறதுனால, நான் இந்த மண்ணை சேர்ந்த ஊடகவியலாளர் அப்படிங்கிறதுனால நான் பார்த்த வரையில அவர்களுடைய நோக்கம் நல்ல நோக்கமாக இருந்தது. தேர்வு செய்யப்பட்ட நாள்ல முரண் இருந்துச்சு. சோ அந்த நாளை இப்பொழுது அவர்கள் தானாக முன் வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. முதல்ல இந்த அமைப்பு ஸ்டார் நைட் ஷோ எதுக்காக நடத்துறாங்கன்னா, பொதுவா ஒரு நட்சத்திர கலையரவு நடத்துவாங்க, அல்லது பிரபலமான பாடகரை கூட்டிட்டு வந்து பாட வைப்பாங்க. இதையெல்லாம் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் டீம்ஸ் ஒருங்கிணைப்பாங்க. அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் டீமுக்கு அதுல பணம் கிடைக்கும் அப்படிங்கிற மரபை தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா தென்குமரி கல்விக் கழகத்தோட கல்லூரிகளான ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, ஒரு கலை அறிவியல் கல்லூரி, இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அப்கிரேட் பண்ணணும், அங்க ஏராளமான வசதிகளை செய்யணும். சோ அதற்கு ஒரு பெரிய அளவிலான நிதி தேவை. அந்த நிதியை எப்படி திரட்டுறது அப்படின்னு பார்த்தப்பதான் காமன் பீப்புளையும் உள்ள வர வைக்கணும், அதன் மூலமா ஒரு நிதி திரட்டல் நடக்கணும், அந்த நிதி திரட்டல் மூலமா கல்வி பணிகளுக்கு அதுக்கு செலவு செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாங்க. அதற்காக தான் ஸ்டார் நைட் ஷோவை பிளான் பண்ணாங்க. நடிகர் vishal தொடங்கி பெரிய பெரிய திரை நட்சத்திர பிரபலங்கள், நடிகைகள் ரொம்ப குறிப்பா தேவயானி உட்பட ராதாரவி போன்றவர்கள் மற்றும் பலர் மிக பிரபலமான பிரபலங்கள் எல்லாத்தையும் கால் சீட்டும் வாங்கியிருந்தாங்க. அதுல பெரும்பாலான பேர் மே பதினெட்டு அவைலபிளா இருந்ததுனால அந்த நிகழ்வுக்கு மே பதினெட்டு திட்டமிடப்பட்டுச்சு. ஆனா மே பதினெட்டுக்கு ஏன் எதிர்ப்பு அப்படிங்கிறதும் இந்த இடத்துல மிக மிக முக்கியமானது. நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் இலங்கையில மிகப்பெரிய யுத்தத்தை சந்தித்த போது இலங்கை போர் சற்றேறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாவது ஆண்டுல தொடங்கி ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையும் நடந்துச்சு. ரொம்ப குறிப்பா இலங்கையின் வடகிழக்கு பகுதியில தமிழீழம் அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த போரை தொடர்ந்து ஆயுதம் ஏந்தி விடுதலை புலிகள் முன்னெடுத்திருந்தாங்க. சோ அந்த போரை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் அப்படிங்கக்கூடிய பகுதியில அந்த போர் முடிவுக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த அமைப்பினுடைய தலைவர் கொல்லப்பட்டதாக இலங்கை ராணுவம் அறிவித்திருந்துச்சு. அந்த நாளை வெற்றி நாளா இலங்கை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. அதே நேரம் போர்ல பலியான பலாயிரக்கணக்கான மக்களுக்காகவும் அந்த போர்ல முன்வரிசையில் நின்ற அவர்களுக்காகவும் மிக முக்கியமா அந்த நாளை ஒரு நினைவேந்தல் நாளாக கொண்டாடக்கூடிய மரபு தமிழ் இன உணர்வாளர்கள் மத்தியில இருக்கு. அந்த மிக முக்கியமா முள்ளிவாய்க்கால் முற்றம் அப்படிங்கக்கூடிய பேர்ல நம்ம தமிழகத்துல கூட பழ நெடுமாறன் ஐயா திறந்து வச்சாரு. மறைந்த சசிகலா நடராஜன் அவர்கள், அந்த நடராஜன் அப்படிங்கக்கூடியவர் சசிகலாவினுடைய கணவர், அவர் முள்ளிவாய்க்கால் முற்றம் எல்லாம் அமைத்திருந்தார். சோ அந்த வகையில பார்த்தா அந்த நாள் வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு நாளாக அமைந்தது. இந்த குழுவினருக்கு அந்த நாளை தேர்ந்தெடுத்ததுல கடுகளவு கூட உள்நோக்கம் கிடையாது. அதே நேரத்துல அவர்கள் ஒரு நாள் அவைலபிள் நாளா இருக்கணும் அப்படிங்கிற பட்டியலில் தேர்வு செய்த போது மே பதினெட்டு இயல்பாக அமைந்து விட்டது. அதே நேரத்துல சமூக வலைதளங்கள்ல நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் உட்பட, அது மட்டும் இல்லாம தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் இன உணர்வு கொண்டவர்கள் போன்றவர்கள்லாம் இந்த நாள்ல நிகழ்ச்சி நடத்தலாமா அப்படின்னு பதிவு தான் போட ஆரம்பிச்சாங்க. யாரும் அவர்கள்ட்ட நேர்ல கூட அப்ரோச் பண்ணல. அதற்கு முன்பாக தென்குமரி கல்விக் கழகம் அமைப்பினரே தாங்களே தங்களுக்குள்ள கூடி பேசி, இது ஒரு தமிழ் மிக முக்கியமான ஒரு நாள், தமிழர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நினைவேந்தல் நிலைநிறுத்தக்கூடிய ஒரு நாள், இந்த நாள்ல நம்ம வந்து ஒரு கேளிக்கை நிகழ்ச்சி நடத்துறோம் அப்படிங்கிறது ஒரு விமர்சனத்திற்குள்ளாகி இருக்கு. நம்முடைய நோக்கம் நல்ல நோக்கமாக இருந்தாலும் கல்வி பணி என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக தான் நம்ம இந்த நிகழ்ச்சியை நடத்தினாலும் கூட இதற்கு பின்பு தமிழர்களுடைய மனம் புண்பட்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்வை தள்ளி வைத்திருக்காங்க. இதை விட மிக மிக முக்கியமானது என்னன்னா, பெரிய பெரிய நடிகர்களுடைய கால் ஷீட் எல்லாம் ஏற்கனவே பதினெட்டாம் தேதி வாங்கிட்டாங்க. சோ அந்த பணிகள்ல திரைப்பட இயக்குனர் பி டி செல்வகுமார் மீண்டும் இதற்காகவே சென்னைக்கு போய் ஒவ்வொரு நடிகர்களாக பார்த்து அந்த களச்சூழலை எடுத்து சொல்லி புரிந்து கொள்ள வைத்து அவருடைய தேதியை மறுதேதியாக மாற்றியிருக்கிறார். உண்மையிலேயே இது ஒரு நல்ல ஒரு வரவேற்க தகுந்த நிகழ்வு. இது எதிர்த்து போராடியவர்களுக்கான வெற்றியா அப்படி என்பதெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்தமா அனைவருடைய பாராட்டும் அந்த தென்குமரி கல்விக் கழகத்திற்கும் அந்த அமைப்பினுடைய நிர்வாகிகளுக்கும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஊடகவியலாளனாக களத்திலே இருக்கக்கூடிய அனுபவத்திலே நான் பார்த்த விஷயங்களில் மிக முக்கியமானது, அவர்கள் உள்நோக்கத்தோடு அந்த நாளை பதிவு செய்யவில்லை. இயல்பாகவே அப்படி ஒரு நாளுக்கு முக்கியத்துவம் இருப்பதை உணர்ந்து விட்டு தாங்களாகவே முன்வந்து அந்த நாளை மாற்றி இருக்கக்கூடிய செயல் ஒரு ஆரோக்கியமான போக்காகவே பார்க்கப்படுகிறது. மற்றபடி அந்த ஸ்டார் நைட் ஷோ அதர் வந்து பின்னர் இன்னொரு தேதி ஒத்தி வைத்திருக்கார்கள். பெரும்பாலும் இருபத்தி ஐந்தாம் தேதி என்பதாக நான் இந்த வீடியோவை போடுவதற்கு முன்பு இப்படி மாற்றி வச்சிருக்கீங்களே, எந்த தேதியில் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கேட்ட பொழுது இன்னும் அவர்கள் உறுதிப்பட்ட தகவல்களை அவர்கள் பிரஸ் மீட் ஏதாவது வைத்து சொல்வார்கள். இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மாற்றி இருப்பதாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒட்டுமொத்த தமிழ் இன உணர்வாளர்களின் குரலுக்கும் மதிப்பளித்திருக்கிறார்கள் தென்குமரி கல்விக் கழகம் என்கின்ற வகையில் அவர்களுக்கும் நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.